பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னியும் சக்தியும் சோளம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப சூடாக இருக்கனால பொன்னி வந்து எப்படி சாப்பிடுறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பொன்னி இது கூட உனக்கு சாப்பிட தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பிடுங்கி சாப்பிட்றாரு. அப்போ பொன்னி வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஓஹோ எச்சாயிட்டில் அதை கீழே போட்டுற வேற வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சக்தி நான் இதே சாப்பிட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொன்னி வந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சண்முகம், பவானி, பிரீத்தி மூணு பேருமே வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்க என்ன காணலையே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து கரெக்டாக கார்த்தியும் சிவானியும் வந்துடுறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க, பொன்னியும் சக்தியும் எங்கடா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் அவங்க இன்னும் வரலையா, நாங்களே பஞ்சரொட்டிட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம், அவங்க இன்னும் காணலையே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சக்தியும் பொன்னியுமே வந்துடுறாங்க. என்னடா இவ்வளோ நேரம் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைடா நாங்கள் அப்படி சுற்றி பார்த்துட்டுலாம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சை
சைக்கிள் பஞ்சரானது உனக்கு நல்ல சான்ஸ் அப்படி தானடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கலாய்க்கிறாங்க. அப்போ என்ன சக்தி மாமா உங்க கையில் மண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவானி கேட்கவும் சக்தி சொல்கிறாரு, நானும் பொன்னியும் சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தடிக்கு கீழே விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா சினிமாவில் வர மாதிரி கீழே விழுந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து நக்கலாக கேட்குறாரு. கிட்டத்தட்ட அப்படிதான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தா பிரீத்தி வந்து ரொம்ப கடுப்பாகி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரூமுக்கும் போயிடுறாங்க. அடுத்த சீனில் சந்திரசேகர், சண்முகம், கார்த்தி மூணு பேருமே ரொம்ப சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. சக்தி வந்து ச பொன்னி மேலே ரொம்ப பொசசிவாக இருக்கான். நான் வந்து பொன்னியை பற்றி பேசினாலே அவனுக்கு கோவம் வருது, நல்லா தூங்கிட்டு இருந்தவன் அங்கே வந்து நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்ப
சண்முகம் கேட்குறாங்க, நீ தானடா சைக்கிள் பஞ்சராச்சுன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கணும்னு சொல்லி தான் நானே பஞ்சர் பண்ணி விட்டேன், இது என்னோட பிளான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ பிளான் பண்ணி தான் அவங்க செய்யறணும்னு இருக்குது என்னடா அப்படிங்கிற மாதிரி சண்முகம் வந்து கலாய்க்கிறாங்க. சரி வா ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு வெளியும் போயிடுறாங்க. அடுத்த சீனில் பொன்னியும் சக்தியும் ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ பிரீத்தி வந்து கதவு தட்டுறாங்க. அப்போ சக்தி வந்து பதறி அடித்து எந்திரிச்சு என்ன பிரீத்தி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை என்னோட ரூம்பை யாரோ தட்டுறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, நாங்கள் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சக்தியும் உடனே அங்கே போய் பார்க்குறாங்க. யாருமே இல்லையே பிரீத்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இல்லை இல்லை தட்டுறாங்க எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. மேனேஜரும் வந்துடுறாரு. சரி சிசிடிவி ஃபுட்டேஜை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லையம்மா, நீங்கள் பயந்துருப்பீங்க, பிரம்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பிரம்ம இல்லை, உண்மையிலே கதவு தட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
உடனே.
சந்திரசேகர் வந்து நீ பொன்னியோட ரூமில் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கமா, அதுக்கப்புறம் உன்னோட ரூமுக்கு போ அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி வந்து சிரிச்சுட்டே போகிறாங்க. நம்ம பிளான் சக்ஸஸ் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.